ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் உனக்கு சொன்ன வாக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் பலிக்கப் போகிறது. பலித்து விட்டது. அது உன் செவிகளுக்கு வருவதற்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் என் பிள்ளையே. இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் செவிகளில் நீ கேட்கப்படும் செய்தியை தெளிவாக கேட்டு வைத்துக்கொள். இல்லை என்றால் குழப்பம் உன்னை ஆழ் கிணற்றில் மூழ்க வைத்துவிடும். ஜாக்கிரதை. யோசிக்காமல் நீ செய்த பல பிரச்சனைகள் இப்போது உனக்கு தலைவலியாக இருந்து வருகிறது. யோசித்துச் செய். யோசித்துச் செய்தால் எதுவும் உனக்கு பிரச்சனைகளை கொடுக்காது என்பதை புரிந்து கொள். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று ஒவ்வொரு காரியத்தையும் நீ கையெடுப்பதால் தான் பிரச்சனைகள் தலை தூக்கி நின்று கொண்டிருக்கிறது. அன்றே யோசித்து முடிவெடுத்திருந்தால் இந்த நிலையில் உனக்கு பிரச்சனைகள் வந்திருக்காது என்பதுதான் உண்மை. அன்பு பிள்ளையே, நீயும் துரத்தி கொண்டேதான் இருக்கிறாய் உன் வாழ்க்கையின் நல்ல செய்திகளை. அதுவும் உன்னை விட்டு தூரம் சென்று கொண்டேதான் இருக்கிறது. என் சந்தோஷத்தை நான் தேடி தேடி எங்கெங்கோ சென்று கொண்டிருக்கிறேன் என்று வேதனைப்படுகிறாய். நீ இழந்த சந்தோஷம் வேறு எங்கும் போய்விடவில்லை. எங்கு தொலைத்தாயோ அங்கேதான் நின்று கொண்டிருக்கிறது. தொலைத்த இடத்தில் தேடினால்தானே கிடைக்கும். தொலைத்த இடம் ஒன்று, நீ தேடுகின்ற இடம் ஒன்றாக இருந்தால் எப்படி தொலைத்ததை நீ பெறுவாய் பிள்ளையே? உன் வாழ்க்கையில் தொலைத்த அத்தனையும் நீ தொலைத்த இடத்தில் நிற்கிறது என்பதை புரிந்து கொண்டு யோசித்து செயல்பட்டால் நீ தொலைத்த அத்தனையையும் நீ பெற்றுவிடலாம். தங்கமே, ஒரு முறை வாழும் இந்த வாழ்க்கையை நிம்மதியாக கடந்து வர வேண்டும். நான் என்ன சொத்து சுகமா கேட்கிறேன்? கைகால் சுகத்தை கொடுத்து நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை பெற்று பிரச்சனை இல்லாத வாழ்க்கையையும் செய்வினைகள் இல்லாத வாழ்க்கையையும் உடம்பில் வலிகள் இல்லாத நலத்தையும் தானே கேட்கிறேன். வேறு எதற்குமே நான் ஆசைப்பட்டதில்லையே. ஏன் எல்லோருக்கும் சுலபமாக கிடைப்பது கூட கஷ்டப்பட்டால் கூட எனக்கு கிடைக்க மாட்டேன் என்று என்னை பாடாய் படுத்தி எடுக்கிறது என்று தங்கமே நீ வருந்திக் கொண்டிருக்கிறாய்.
சுலபமாக அவர்களுக்கு கிடைக்கிறது என்று எதை வைத்து கூறுகிறாய்? அவர்களிடம் கேட்டால்தான் அவர்களின் பாடுகள் தெரியும். யாருக்கும் இங்கே எதுவும் சுலபமாக கிடைப்பதில்லை என்பதை தெரிந்து கொள். அன்பு பிள்ளையே, உனக்கு நான் வாக்கு கொடுக்க வந்து கொண்டே இருக்கிறேன். என் வாக்கையும் நீ கேட்கிறாய். ஆனால் எதிலுமே நீ முயற்சிகள் செய்து செயல்படுவதில்லை என்பதுதான் உன் தாயின் எண்ணமாக இருக்கிறது. முயற்சிகள் மட்டும் செய்துவிட்டாய் என்றால் உன் முன்னேற்றத்தை எவனாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பது சத்தியம் பிள்ளையே. கொஞ்சம் முயற்சித்துப் பார், உன் வாழ்க்கை நலமாகிவிடும். கொஞ்சம் முயற்சித்துப் பார், உன் வாழ்க்கை சுகமாகிவிடும். கொஞ்சம் முயற்சித்துப் பார், அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கிவிட்டு நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். தங்கமே, வாழ்க்கையில் எது கிடைக்காது என்று காத்திருக்கிறாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. காத்திருந்த காலம் வீணாகி விட்டது என்று நினைக்கிறாயா? வீணாகவில்லை, அதை நீ பெறப்போகிறாய். தேடியது உன் கைக்கு எட்டப் போகிறது. கைக்கு எட்டாத கனியை தேடிக்கொண்டிருந்தாயே, அது உன் கைக்கு வரப்போகிறது. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போய்விட்டதே என்று வருத்தப்பட்டாயே, பழம் நழுவி பாலில் விழப்போகிறது. நல்லது நடக்கும், கட்டாயம் நல்லது நடக்கும், நீ மனசு வைத்தால். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் அழைப்பு மணி ஒலிக்கும். அதில் வரும் செய்தி உனக்கு அதிர்ச்சிகரமாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த அதிர்ச்சிகரமான செய்தியில் உனக்கான நல்ல செய்தியும் உன் செவிகளுக்கு கேட்கும். பிள்ளையே, நடக்க வேண்டியது அந்த அந்த காலகட்டத்தில் நடந்தே தீரும். எவன் தடுத்தாலும் அது நிற்காமல் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு காரியம் இன்னும் ஒரு மணி நேரத்தில் நடக்கும். அதை கேள். ஆனால் அங்கே செல்லாதே. போகக்கூடாத இடத்திற்கு உன் பாதம் போகக்கூடாது. அதை மட்டும் யோசித்து செயல்படு. மனதில் யோசித்து செயல்படு, நல்லது நடக்கும். உனக்காக உன் தாய் கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து உன்னிடத்தில் இருக்கும் எதிர்மறையாற்றலையும் செய்வினையையும் பகைவனையும் எதிரியையும் துரோகியையும் இழந்துவிடு. உனக்கு நல்லது நடக்கும். நீ தேடியது கிடைக்கும். எட்டாதது உன் கைக்கு எட்டும். உன் தாய் உனக்காக நிற்கிறேன். இது சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.